அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி. நம்ம மழை நீர் உயிர் நீர்னு எங்கே படிக்கிறோம், எங்கே பார்த்தாலும் பார்க்குறோம். சுத்தமான மழை நீர் இப்போது இல்லை. காரணம் மழை நீரும் ரசாயன நீராக மாறிப்போச்சு. பூமியில் நிறைய ரசாயன உரங்களும் ரசாயன கழிவுகளும் கலந்து கலந்து பூமிக்குள்ளேருந்து எடுக்கிற நீரும் மாசு பொருந்திய ரசாயன நீராக மாறிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம தண்ணி குடிக்கும்போது சுத்திகரிக்கப்பட்ட நீர் அப்படின்னு சொல்லி என்னென்னோ சொல்லிக்கிறீங்க. RO water, aqua water, mineral water அப்படிலாம் பாட்டிலில் தண்ணியை அடைச்சி குடிக்கிறோம். வீட்லேயும் அந்த இயந்திரத்தெல்லாம் பொருத்தி தண்ணியை குடிக்கிறோம். அதெல்லாம் ரொம்ப தவறான ஒரு விஷயம். சுத்தமான தண்ணீர் என்பது பூமிக்குள்ளேருந்து வர்றது தான், கிடைக்கிறது தான். பூமிக்குள்ளே இருக்கிற நீர் கெடவே இல்லை. பூமிக்குள்ளேருந்து தண்ணியை எடுத்து வெளியில் வச்சுருந்தோம்னா மணிக்கணக்கில் கெட்டு போகுது. வெளியே எடுத்து வைத்தா ஏன் கெடும்? பூமிக்குள்ளேயே இருக்கிற நீர் ஏன் கெடலை? ஆக தண்ணியை நம்ம பெரியவங்க மண்பானையில் எடுத்து வச்சாங்க, அந்த நீர் கெடுவதில்லை. அதுக்கப்புறம் தண்ணி நம்ம குடிக்கணும்னு எடுத்து வைக்கிற பாத்திரம் செம்பு பாத்திரமாக இருந்தது, செப்பு குடம்னு சொல்லுவாங்க. இப்போ யார் வீட்லேயும் செப்பு குடம் இல்லை. ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துக்கு போகும்போது கூஜா எடுத்துகிட்டு போவாங்க. எங்கள் வீட்டில் கூட கூஜா இருக்குது. அந்த கூஜாவில் தண்ணியை வச்சுருப்பாங்க, கூஜா நீர். அப்புறம் செப்பு பாத்திரத்தில் தண்ணி கொண்டு போவாங்க. இதெல்லாம் இப்போ இல்லை. அடுத்து ஒரு திருமணம் அப்படின்னா மாப்பிள்ளை அழைப்பு, பெண் அழைப்பு கோயிலில் இருந்து அழைப்பாங்க. புதிய உறவு கோயிலில் வந்து உட்காண்ட்ருப்பாங்க. அவங்க நம்ம ஊர் தண்ணி அவங்களுக்கு ஆகாது, உடல் நல குறைவாயிட்டால் என்ன பண்ணுறதுன்னு சம்மந்தி வீட்டில் பயந்து பானைகளில் பானகம்னு சொல்லி ஏலக்காய் கொஞ்சம் சுக்கு தட்டி போட்டு மண் குடங்களில் தண்ணியை வெல்லம் கலந்து பானகம்னு கொண்டு போய் முதல் தண்ணி அதை குடிப்பாங்க. ஏன்னா அதை குடித்தா உடம்பு கெடாது. இப்போ தான் பார்த்தீங்கன்னா பெண் அழைப்பு, மாப்பிள்ளை அழைப்பு, எந்த நிகழ்வாக இருந்தாலும் மேடையில் நம்ம தண்ணியை எதில் வைக்கிறோம்? விதவிதமான 1.5 லிட்டர் 2 லிட்ரு பாட்டிலுங்களை அடைச்சி லேபிள் ஒட்டியிருக்கு, அதை வைக்கிறோம். அது பார்வைக்கு வைக்கிறோம், பெருமைக்கு வைக்கிறோம். அப்படிலாம் செய்யக்கூடாது. தண்ணீர் ரொம்ப முக்கியம். மிக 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 அத்தியாவசியமான ஒரு மனிதனுடைய உணவு, மற்ற உயிர்களின் உணவு. இந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். நமக்கு ஜுரம் அடித்தா மட்டும் வெந்நீர் குடிங்கன்னு மருத்துவர்கள் சொல்லுவாங்க, கேட்போம். மற்ற நாளில் வெந்நீர் குடிக்கிறதில்ல.
ஒரு விழுங்கு பச்சை தண்ணி அல்லது ஐஸ் வாட்டர் குடித்து அரை மணி நேரம் கழித்து நம்ம சிறுநீர் கழிக்க போனோம்னா உங்கள் கையே உங்கள் சிறுநீர் கழிக்கிற இடத்துல கை வச்சு பாருங்கள், சூடும். இந்த சூடை இந்த உடம்பு இழந்து போச்சு. ஐஸ் வாட்டர் என்பது உடம்புக்கு நல்லதே கிடையாது. குளிர்ந்த ஜலம் எந்த வகையிலும் கொள்ளக்கூடாது அப்படின்னு வள்ளலார் எழுதியிருக்காரு. குளிர்ந்த ஜலம் அப்படின்னு சொன்னால் ஒரு கோழையில் மொண்டு வச்சிங்கன்னா அந்த கோழையில் முதல்ல மேலே வந்து நிற்கும். அதில் விஷபாகம், ரெண்டாவது பூதபாகம், மூன்றாவது தண்ணி அந்த கோழையில் அடிபாகத்தில் போய் நிற்கும், அது அமுதபாகம். அமுதபாகன்றது உஷ்ணம் உள்ளது, பூதபாகன்றது சுடுகை உள்ள ஒரு தண்ணீர், விஷபாகன்றது சிலிர்ப்பு தன்மை உடையது. அதனால தான் நம்ம பெரியவங்க அந்த காலத்தில் தண்ணி கேட்டு குடிக்கும்போது காலத்தமேட்டில், வயலில், வெளிங்களில் இருக்கும்போது ஒரு கிளாஸை தண்ணி கொடுக்குறோம் ஒரு கோழையிலன்னா அந்த தண்ணியை கீழே கொட்டிடுவாங்க கொஞ்சம், அப்படி அப்படி ஊற்றிட்டு அப்படி குடிப்பாங்க. இதெல்லாம் எதனாலன்னு இப்போ புரியுதா? ஆக இந்த குளிர்ந்த ஜலத்தில் விஷபாகம், பூதபாகம், அமுதபாகம் 3 இருக்குது. 3ம் சில தண்ணியில் ஒன்றா சேர்ந்துருக்கும், சில தண்ணீரில் 2 இருக்கும், சில தண்ணியில் 3மே கலந்துருக்கும். பூத ஜலம் தொடர்ந்து குடிச்சோம்னா தத்துவ விருத்தி உண்டாகும். சில ஊரில் இருக்கிற குழந்தைங்களாம் சீக்கிரம் பெரியவங்களாவாங்க. சில ஊரில் இருக்கிற குழந்தைங்க அந்த தத்துவங்கள் உடல் வந்து வளராது. இதெல்லாம் இந்த தண்ணியை பொறுத்து வளருது. ஏன்னா தந்தையார் உடம்புலேருந்து தாய் உடம்புல போய் வளரும்போதே தண்ணியில் போய் தான் வளரும். தண்ணிக்குள்ளே தான் இருந்தோம். கர்ப்பப்பையிலேருந்து வெளியே வந்து பனிக்குடம் உடஞ்சது தான் வெளியே வரும். தண்ணியிலே பிறந்து தண்ணியிலே வளர்ந்து தண்ணியிலே தான் வாழறோம். ஆக பூத ஜலம் தத்துவ விருத்தியை உண்டாக்கும். அதில் அமுத பாகன்றது பிராண சுத்தி செய்யும். விஷ ஜலன்றது தத்துவ துரிசை போக்கும். இப்படி பேதங்கள் தண்ணிக்கு தண்ணி தகுந்தால் போல் மாறும். ஆகையினால நாம் என்ன செய்யணும், சுத்த ஜலம் கிடைக்காத போது எந்த காரணத்தை முன்னிட்டு பச்சையாக தண்ணி குடிக்கக்கூடாது, பச்சை தண்ணி குடிக்கக்கூடாது, வெந்நீராகத்தான் குடிக்க வேண்டும். அந்த நீரும் 5 பங்கு தண்ணி அடுப்பில் ஏற்றி 2 டம்ளராக சுண்டணும். இறக்கி அந்த 2 டம்ளர் தண்ணியை அதில் கொஞ்சம் கல்கண்டு அல்லது வெல்லம் அல்லது நாட்டு சர்க்கரை எதையாவது சேர்த்து கொஞ்சம் குடிக்கலாம் அப்படின்னு எழுதியிருக்காரு. அப்படி நேராத பட்சத்தில் அதில் வாழை மட்டை, வாழை இலையை சிறு சிறு துண்டுகளாக கிள்ளி போட்டு கொஞ்சம் நேரம் இருக்கட்டும் தண்ணி குடிக்கலாம். இல்லை அப்படின்னா தென்னை ஈர்க்கு இருக்கு இல்லைங்களா, அதை அந்த தண்ணியில் கட் பண்ணி வெட்டி போட்டு கொஞ்சம் நேரம் இருக்கட்டும் சொல்லி குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா நாயுருவி செடியை 2 குச்சை வெட்டி போட்டு கொஞ்சம் நேரம் ஊறட்டும், அந்த தண்ணி குடிக்கலாம். அப்படியே இதெல்லாம் கிடைக்காத போது நாம் தண்ணியை குடிக்கும்போது வலது நாசியில், அதாவது சூரிய நாடியில் வலது பக்க சுவாசம் ஓடும்போது அந்த தண்ணியை குடிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம தலையை உச்சியை நினச்சிக்கிட்டே அந்த தண்ணியை குடித்தோம்னா அந்த தண்ணி தன்னுடைய தன்மையை இழந்து உடலுக்கு ஏற்புடையதாகும். ஆகையினால் இவ்வளோ விஷயங்கள் குளிர்ந்த நீரில் உள்ளது, வெந்நீரில் உள்ளது. அதனால் வள்ளலார் வெந்நீர் தான் குடிக்கணும், சுத்த தேகம் பெறுவதற்கு வழி அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காரு. ஆகையினால நாம் வெந்நீர் அருந்துவது மிகவும் பயனுள்ளதாகும். இந்த செய்தி நீங்கள் எல்லோருக்கும் கொடுத்து இந்த உலக மக்கள் உய்யும்படி வள்ளல் பெருமான் சொன்ன கருத்துக்கள் பரவட்டும். நன்றி, வணக்கம், வணக்கம்.